Director Vishal Venkat இயக்கத்தில் Arjun Das, Shivathmika, சிங்கம் புலி, நாசர், Kaali Venkat, இது மட்டும் இல்லாமல் பாலசரவணன், அபிராமி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேஸ்ட் அண்ட் குரூ நடிப்பில் ஒரு வித்தியாசமான கதைக்களத்தில் ட்ரைலர்லேயே நம்ம எல்லாத்தையும் ரொம்ப அட்ராக்ட் பண்ண ஒரு படம் தான் பாம். அந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்குது? நான் உங்கள் விஜே டாமினிக்.
ஆள் ஆளுக்கு ஒரு சாமியை கும்பிட்டுக்கிட்டு அவர் உடம்புல வந்திருக்கிறது எங்க சாமி தான் எங்க சாமி தான் சொல்லி அடிச்சுட்டு சாவறானுங்க மேடம்.
பாம் இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால கம்மாய்ப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர் ஒரு காலகட்டத்தில் ஜாதிய பிரச்சனைகளால் ரோட்டுக்கு இந்த பக்கம் காலப்பட்டியும் ரோட்டுக்கு இந்த பக்கமும் ஒரு கம்மாப்பட்டியும் அப்படிங்கிற மாதிரி பிரியுது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஜாதி பிரச்சனையாக வருது. ஒரு உயர்ந்த ஜாதி ஒரு தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிற மாதிரி. ஸோ உயர் ஜாதி குடியில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கம் புலியும் அவர்களோட குடும்பங்களும் அவரோட சொந்தங்களும் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விலங்கு படத்தில் வருவார் தெரியுமா, கிச்சா அப்படிங்கிற ஒரு கேரக்டர். ஸோ அவங்களும் அவங்களோட சொந்தக்காரங்களும் ஒரு பக்கம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஜாதிய வேற்றுமை எந்த காலத்திலுமே ஒன்றும் சேராத வண்ணம் இவங்களுக்குள்ள பயங்கர பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இது இந்த ரெண்டு கிராமத்தையும் எப்படியா ஒன்று சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி தன்னோட வாழ்நாள் ஆசையாக இருக்கக்கூடிய Kaali Venkat ஒரு பக்கம், இந்த ஊரை விட்டு வெளியில் போனால் நம்ம நல்லா வாழ்ந்துட முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அமைதியான முறையிலையும் ஒரு ஒடுக்கப்பட்ட குடியிலையும் இருந்து வளரக்கூடிய Arjun Das ஒரு பக்கம், இந்த கிராமத்தை ஒன்று சேர்த்தாங்களா இல்லையா, இந்த கிராமம் ஒன்று சேரலை அப்படின்னா அந்த கிராமத்தை காலி பண்ணி உள்ள அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாசர் ஒரு பக்கம், அந்த கிராமத்தை எப்படியாவது ஒன்று சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அபிராமி ஒரு பக்கம். என்னதான் நடந்தது, எப்படி இந்த கிராமத்தை ஒன்று சேர்த்தாரு நம்ம Kaali Venkat, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஃபேண்டசி என்ன, இது சாமி படமா இல்லை பேய் படமா, இது ஆன்மீகம் சார்ந்த படமா, இது என்ன படம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபுல் டீட்டெயிலான ஒரு விஷயம் தான் இந்த பாம் படத்தோட ஒன்லைன். இதுதான் அந்த பாம் படம்னு சொல்லலாம். ஸோ படம் ஆரம்பிக்கிறதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டியோட வாய்ஸ் ஓவர்லேருந்து ஆரம்பிக்குது. சொல்லப்போனால் ஒரு முண்டாசு பட்டிய மாதிரியான ஒரு ஃப்ளேவர் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. ஒரு பீரியாட்ரிக் ஃபிலிம் மாதிரியும் நமக்கு ஃபீல் ஆகல. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்கக்கூடிய நிறைய இஷ்யூஸும் பேஸ் பண்ணி வர ஆரம்பிக்குது. உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டர்ஸுமே நல்லா ஜஸ்டிஃபை பண்ணி எழுதியிருக்காங்க. அது Arjun தாஸ்ல ஆரம்பிச்சு பூவையார் வரைக்குமே எல்லாருக்கும் ஏன் வந்து அவங்க இந்த மாதிரியான கேரக்டரில் இருக்காங்க, ஆரம்ப காலத்துலேருந்தே ஒருத்தவங்க அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு உரிமைக்காக கூட பேசுறதுக்கு எந்த அளவு தயங்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை Arjun தாஸை நல்லா வந்து எழுதியிருக்காங்க. ஸோ Arjun தாஸோட மூவிங்ஸ்லாம் அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து Shivathmika ஹீரோயின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஆக்டிங்காக இருக்குது. ரொம்ப மீட்டரை தாண்டி ரொம்ப ஓவர் ஆக்டிங்காக இல்லாமல் ஒரு நல்ல மெச்சூர்டான ஒரு ஆக்டிங்காக இருந்தது. பூவையாறு தூக்கத்தில் நடக்கிற வியாதி உள்ளவர், அவரால் தான் அந்த ஊருக்குள்ள மிகப்பெரிய கலவரமே உண்டாகும். ஸோ இவங்களோட கேங் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கப்புலி தலைவனை சொல்லவே தேவையில்ல, கேரக்டர் எழுதி கொடுத்தா போதும் டேரக்டர் எதிர்பார்த்துருக்க மாட்டார், அந்த அளவு நடி நடி நடிப்பார். ஸோ சிங்கம்புலி ஒரு பக்கம் அவரோட டீமை வந்து ஒரு கேஸ்டிசமாக பவராக வைக்கிறதுல வந்து பயங்கரமாக இருக்கார். ஸோ இதுக்கு சமாதானம் பேச எவ்வளோ நேரங்கள் அபிராமியும் கவர்மெண்ட் தரப்புலேருந்து ஆள் வர்றப்ப அதுக்கு பின்னாடி பேசக்கூடிய ஃப்ளாஷ்பேக்ஸ் போர்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் உருவாகுது. ஸோ எந்த இடத்துல இங்கே கதிர் வேற்று போறாரு, அதாவது நம்ம Kaali Venkat வேற்று போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியும் கிடையாது இந்த ஜாதியும் கிடையாது, எல்லாருமே மக்கள் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கார். அவர் பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், அவர் சொல்கிற நிறைய விஷயங்களுமா இருக்கட்டும், அதெல்லாம் அந்த படத்தில் அப்படியே எலவேட் ஆகிட்டே போயிருக்கு. என்னடா மனுஷன் வந்து பின்னிட்டு இருக்கானே நடிப்பில் அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் நடிப்பில் இனிமேல் தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வருது. இது ஸ்பாய்லர் அலர்ட்டாக கூட எடுத்துங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னீக் பீக் ஆல்ரெடி யூடியூப்ல விட்டாங்க. Kaali Venkat இந்த படத்தில் இறந்து போயிடுவார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம். உயிரோட இருந்து ரெண்டு கிராமத்தையும் ஒன்று சேர்க்க முயற்சி படுற அவர் கடைசி வரையும் அந்த ஒரு முயற்சியில் தோத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் மனுஷன் செத்ததுக்கப்புறமா அந்த கிராமத்தை ஒன்று சேர்த்தாரா இல்லையா அப்படிங்கிறதான் படம். நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். அதாவது எனக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. எப்படி நான் சிங்கம்புலியை சொன்னோன்னா அதே மாதிரி Kaali Venkat அந்த இடத்துல நான் சொல்லியாவேன். மனுஷன் உயிரோட இருக்கிற கேரக்டர் நடிக்க சொன்னால் பின்னி பெடல் எடுக்கிறாப்புல. ஒரு மனுஷன் எப்படி செத்தும் போனமா அந்த அளவு நடிக்கிறாரு அப்படின்னா அதை Kaali Venkat தான் அந்த படத்தில் பார்க்கணும். தலை செத்ததுக்கப்புறமாவும் ஒரு நடிப்பு, அதுக்கு பின்னாடி வரக்கூடிய போர்ஷன்ஸு, அவர் உடம்புலேருந்து இந்த கேஸ் வெளியாக வர அந்த கேஸ்டபிள் குசுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வெளியாகிற ஒரு சீன்லாம் இருக்குது. பயங்கரமான ஒரு விஷயங்க. அப்படியே அவர் நடித்து முடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை ஒரு வழியாக அவுட் அண்ட் அவுட்டாக நல்லா பாசிட்டிவான கம்மா வந்திருக்கு. ஸோ பாசிட்டிவ்னு சொல்லணும். இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல அந்த படத்துக்கான பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, D Immanோட இசை. கிராமம் கிராமம் சார்ந்த ஒரு வாழ்க்கை அப்படின்னாலே நம்ம அண்ணன் இமான் வாழ்ந்துருவாருன்னு தெரியுங்களா. ஸோ நம்ம எல்லாரையும் வாழ வச்சிருக்காரு. படத்தை எங்கேயுமே நம்ம ஓவர் ரேட்டடாக எடுத்துகிட்டு போக விடலை. ரெண்டாவது, இந்த படத்துக்கான ஏன் அவங்க ஜாதியாக பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயே பாட்டியோட வாய்ஸ் ஓவர் மூலமாக ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு Arjun Das our to the core வில்லானா நம்ம இவ்வளோ நாள் பார்த்துருப்போம். இப்போ கொஞ்ச நாட்களாகவே அவர் நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் வைபோட ஒரு வந்து நல்ல பாசிட்டிவ் ரோலில் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ காளி வெங்கட்டுக்கும் அவருக்குமான ஒரு கெமிஸ்ட்ரி எந்த அளவு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் காளி வெங்கட்டுக்கும் அவருக்குமான கெமிஸ்ட்ரி டு the கோரில் இருக்குது. ரொம்ப ஷட்டிலாக நடிச்சிருக்காரு. அவரோட பேஸ் வாய்ஸை படத்தோட எண்டு வரையுமே அவர் வெளியிடவே இல்லை. கிளைமேக்ஸ்லாம் வெளியிட்டிருப்பார். அது வரையும் அந்த ஷட்டில் வாய்ஸ்லேயே பேசியிருப்பார். அவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும், அந்த வே ஆஃப் ரன்னிங்காக இருக்கட்டும், பிதாமகனில் விக்ரம் பார்த்த ரன்னிங், அந்த ரன்னிங்லாம் உள்ளே கொடுத்ததாக இருக்கட்டும், அவர் அடிப்பாருன்னு நினச்சப்ப அப்படியே அமைதியாக போனதாக இருக்கட்டும், இது மாதிரியான ஒரு ஷட்டில் ஆக்டிங் அப்படின்னு அந்த படத்துக்கு ரெண்டாவது ப்ளஸ். மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கம் புலி அண்ட் கிச்சா, இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தை நான் குறைஞ்சவன் நான் குறைஞ்சவன் இல்லை அப்படின்னு சொல்லி எலவேட் பண்ண ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இந்த படத்துக்கு கொஞ்சம் ஒரு குறையில்லாத ஒரு விஷயம். அதுக்கப்புறமா உள்ளே வந்து டிஎஸ்கே நடிச்சிருக்க ஒரு ரோல், அதுவுமே பயங்கரமாக இருக்கும். பாட்டி சொன்ன கதையை இங்கே திரும்ப Kaali Venkat இறந்ததுக்கப்புறம் கனெக்ட் பண்ணுற அந்த பூசாரி ரோலு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ். அதே நேரம் இந்த ஜாதியை வந்து என்ன ஜாதின்னு சொல்லிக்காம கடைசி வரை எடுத்துகிட்டு போனாங்களோ அது இந்த படத்துக்கு ப்ளஸ்ஸாக பார்க்குறேன். அதே நேரம் இந்த படத்துக்கு மைனஸாக இல்லை, இது வந்து பெட்டர் மேக்கிங்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஆக்சுவலாக நல்ல ஒரு மேக்கிங்கான ஃபிலிம் தான். பட் நம்மளுக்கு எங்கே ஃப்ளேவர்டாக இருந்ததுன்னா முண்டாசுப்பட்டி கொஞ்சமும், அதுக்கப்புறம் அந்த மாதிரி கலவைகளாக நமக்கு தெரியல. முண்டாசுப்பட்டி கொஞ்சம், அதுக்கப்புறம் இந்த படம் கொஞ்சம், அந்த படம் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஃப்ளேவர்டு லைட்டாக நமக்கு இருந்தது. ஒருவேளை டேரக்டருக்கும் இது கண்டிப்பாக எழுதுறப்போ தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேஸ் ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் முடிகிற வரையுமே வந்து எது கதை அப்படின்னு தேடுறோம். அப்புறம் தான் சரி Kaali Venkat இறந்ததுக்கப்புறம் அந்த ஊரை ஒன்று சேர்க்குறாங்க போல், அதான் கதைங்கிறத நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுறோம் இல்லையா. ஸோ அந்த ஒரு வேயை மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இருந்தது. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து படக்குழு கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்துருக்கலாம். இதுதான் நமக்கு பார்த்த ஒரு மைனஸ். அதாவது நம்ம கொஞ்சம் லேகாக இது மாதிரி ஃபீல் பண்ண ஒரு விஷயம் இது மட்டும்தானே தவிர மித்தபடி பாம் இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்களில் நீங்கள் வந்து ரொம்ப ஆக்ஷன் சீக்வன்ஸ் எதிர்பார்த்து, ஒரு டீப் லவ் ரொமான்டிக் எதிர்பார்த்து, Arjun Das அவரோட பேஸ் வாய்ஸில் 10 பேர் அடிப்பார்னு எதிர்பார்த்து அப்படிலாம் போனீங்க அப்படின்னா அந்த படம் உங்களுக்கு செட் ஆகிற படம் கிடையாது. மேலகனை, முண்டாசுப்பட்டியை, இது மாதிரியான படங்களை கிராஃப்டை விரும்புகிற ஒரு நபர்களுக்கு, ஒரு ஃபேன்ஸுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். பாம் பொறுமையாக நல்லா ஃபெல்ட்டாக இன்னும் பல கிராமங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை கண்ணுக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக பாம் பாருங்கள். பாம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஃபீல் கொடுக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Malai Murasu Vibe சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.